மத்திய அரசு நேற்றைய தினம் தொழிலாளர் நலன் மற்றும் சமூக பாதுகாப்புக்காக 4 புதிய சட்டங்களை வந்து அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டங்களோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னா, குறைந்தபட்ச ஊதியம் உடனடியாக அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அனைத்து தொழிலாளர்களுக்கும் பணி நியமன ஆணைங்கிறது கண்டிப்பான முறையில் வழங்கப்பட வேண்டும். சில நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா ஒரு பணி இருக்கும், அதாவது ஒரு அக்கௌண்டன்ட் ஒர்க் இருக்குன்னா அந்த அக்கௌண்டன்ட் ஒர்க்கை ஆண் மற்றும் பெண் இருபாலருமே வேலை பார்ப்பாங்க. ஆனால் ஆணுக்கான ஊதியமானது அந்த இடத்துல அதிகமாகவும் பெண்ணுக்கான ஊதியம் வந்து குறைவாகவும் கொடுக்கப்படுகிறது. இந்த பிரச்சனை வந்து நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனையை தீர்க்கணுங்கிறதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இருபாலருக்கும் ஒரே சம்பளத்தை வந்து கொடுக்கணும். அதை விட முக்கியமாக அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கான மரியாதை கண்டிப்பான முறையில் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சட்டங்கள்லேயே மிகவும் சிறப்பானது விஷயம் என்னன்னா இதுதான். அதே போல் ஒரு வருஷத்துக்கு மேலே வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு கண்டிப்பாக வருடத்துக்கு ஒரு முறை இலவச மருத்துவ பரிசோதனை வழங்கப்பட வேண்டும். கண்டிப்பாக அனைத்து தொழிலாளர்களுக்கும் மருத்துவ காப்பீடு எடுத்திருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஓவர் டைம் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு 2 மடங்கு ஊதியம் வந்து கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு கொடுக்கப்படணும். ஒரு வருஷத்துக்கு மேலே வேலை பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிராஜுவிட்டி கண்டிப்பாக கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிறப்பு அம்சங்கள் எல்லாமே அடங்கியதான் நேற்றைய தினம் நம்ம மத்திய அரசு கொண்டு வந்த தொழிலாளர் நலன் சட்டத்தோட சிறப்பு அம்சங்களாகும். நன்றி, வணக்கம்.